வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. தெற்கு பார்த்த வீடு ஒன்று இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ரெண்டு bedroom, car parking, attach bathroom, guest toilet தனியாக இருக்குது. வாஸ்து முறைப்படி ஈசானி மூலையில் போர், வாயு மூலையில் செப்டிக் டேங்க். நம்ம பார்த்துருக்கிறது செகண்ட் பெட்ரூம். லாஃப்ட் வசதி, லோ ரூஃபில் எல்லா வசதியும் இருக்குது. Mayiladuthurai பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. தெற்கு பக்கமாக இருக்குது. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு தேவையான இட வசதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டப்பட்ட வீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி இடம், ஆயிரத்தி நானூறு சதுரடியில் வீடு. தெற்கு பார்த்தது, கார் பார்க்கிங்கோட டூ பிஹெச்கே, கெஸ்ட் டாய்லெட் தனியாக இருக்குது. தரமான பொருளால் கட்டப்பட்டு வரும் இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருது. இப்போ டைல்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சிங்க. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வாய்ப்பு இருக்குது. இதான் நம்ம பார்த்துட்ருக்க வீடு. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.